ரமதான்ல நோன்பை விடுபவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பல பேர் அப்படி காரணம் இல்லாமல் விடுவதாக ஆண்டுதோறும் நம்மிடம் சொல்லப்படுது. சில பேர் சொல்றாங்க, சில பேர் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நோன்பு வைக்கிறது இல்லை. அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்க. வாழ்க்கையில் அப்படி பல தடவை தவறு செஞ்சிருந்தா தௌபா செய்யுங்க. இந்த ஆண்டு முதல் முயற்சி செய்யுங்க. நோன்பு வச்சா அல்லாஹ் ஒரு தனி வலிமையை கொடுப்பான், அல்லாஹ் ஒரு தனி தாக்கத்தை கொடுப்பான். கண்டிப்பாக என்னங்க, அல்லாஹ்வுடைய உதவி நோன்பாளிகளுக்கு இருக்கிறது. அல்லாஹ் நோன்பாளிகளுக்கென்று தனி சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். வேற யாருக்கும் அந்த சொர்க்கத்துல போக முடியாது. ரையான் என்கிற ஒரு சொர்க்கம் நோம்பாளிகளுக்கு மட்டும்தான், வேற யாரும் அந்த வாசல் வழியாக போக முடியாது. அந்த மாதிரி விசேஷமான ஒரு வணக்கம் தான் நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல பல சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், ஏதாவது ஒரு அமலை சொல்லுங்க, வாழ்க்கை பூரா கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், சொர்க்கம் போயிடணும். எல்லாருக்குமே சொன்ன அமல் என்ன தெரியுமா? அலைக்க பிஸ்ஸௌம், நோன்பு வைங்க. ஃபைன்னஹு லா மிஸ்ல லஹு, நோன்புக்கு நிகரா ஒரு வணக்கமே கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நஃபிலான நோன்புகள் எத்தனை நோன்பு இருக்குது வருஷத்துல. ஷவ்வால் 6 நோன்பு இருக்குது, அரஃபா நோன்பு இருக்குது, ஆஷூரா நோன்பு இருக்குது, மாசம் மாசம் 3 நாள் நோன்பு இருக்குது, திங்கக்கிழமை நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு, அவ்வளவு நோன்பு இருக்குது. இதெல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறந்த நோன்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன? காலமெல்லாம் நோன்பு நோற்ற மாதிரி, ஒரு நாள் நோன்பு வைக்கிறது, ஒரு நாள் நோன்பு விடுறது. இது எப்போ நஃபிலான நோன்பு? ரமதானை பற்றி பேசல, ரமதான் முடிஞ்சிருச்சு. வருஷத்துல 5 நாள் நோன்பு வைக்கக்கூடாது. 5 நாளை தவிர மீதி நாட்கள் பூரா ஒரு நாள் நோன்பு வைக்கிறது, ஒரு நாள் நோன்பு விடுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லாஹ் இப்னு அம்ருங்கிற சஹாபிக்கு இந்த முறையில நோன்பு வையின்னாங்க. இதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு, இந்த நோன்பு தான் சிறந்த நோன்புன்னு சொன்னாங்க. அருமையானவர்களை, இப்படி நஃபிலான நோன்புகளை இவ்வளவு ஆர்வம் ஊட்டி இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஃபரதான நோன்பு விஷயத்துல அலட்சியமா இருந்தா எவ்வளவு பெரிய பாவம். ரமதான்ல தவிர்க்க முடியாத பயணம் செய்ய வேண்டியது வந்தால் பயணத்தை தவிர்க்க முடியாது, நோன்பை விடலாம். ஆனா அதே நேரத்தில் பயணங்களை ரமதான்ல தவிர்க்கணும். பயணத்தை தவிர்த்துருங்க ரமதான்ல, நோன்பை தயவு செய்து விட்டுற வேண்டாம். அல்லாஹ் திருமறையில சொல்லுவான், அன் தசூமு கைருல் லக்கும், நீங்க நோன்பு வைக்கிறதான் நல்லது. இன் குந்தும் தாலமூன். இன்னைக்கு நோன்புனால எவ்வளவு ஆரோக்கியம் இருக்குது என்றெல்லாம் மருத்துவ ரீதியா சொல்றாங்க. நாம அதுக்காண்டி நோன்பு வைக்கக்கூடாது. நோன்பு வச்சா உடல் ஆரோக்கியம், நோன்பு வச்சா வெயிட் குறையும், இந்த எண்ணம் இருந்தா நன்மை கிடைக்காது. அது தன்னை போல கிடைக்கட்டும், அது வேறு விஷயம். ஆனா நம்முடைய நீயத்து அதுவா இருக்கக்கூடாது. பெருமானார் அதையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் அப்படியெல்லாம் கூட சில பேர் நோன்பு வைப்பாங்க. நோன்பு வைக்கிறது ஒரு நல்ல டயட், அது நோன்பு வச்சா உடல் குறையும், கொழுப்பு குறையும், இப்படி நோன்பு வைக்கக்கூடாது. மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமலானுடைய மாதத்தில் ஈமான் கொண்டதற்காக, நான் muslim, அல்லாஹ் நோன்பு வைக்க சொன்னா அதுக்காண்டி நோன்பு வைக்கிறேன், வஹ்திசாபன் நோன்பு வச்சா நன்மை உண்டுன்னு சொன்னாங்க, அதுக்காக நோன்பு வைக்கிறேன் என்று யார் நோன்பு வச்சாரோ ஓஃபிர லஹு, அவருக்கு மன்னிக்கப்படும் மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் சென்ற பாவங்கள். வெயிட்டு குறையலாம், அது தன்னை போல நடக்கும். கொழுப்பு குறையலாம், தன்னை போல நடக்கும். பல வியாதிகள் குறையலாம், தன்னை போல நடக்கட்டும். நீங்க நோன்பு வைக்கிறது அதுக்காண்டியா இருக்கக்கூடாது. என்ன சில பேர் அப்படி கூட சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பொதுவாகவே பசிக்கிறதே இல்லை, அதுக்கு நோன்பு வச்சுட்டு போயிடுறேன். பொதுவாகவே எனக்கு பசிக்கிறது இல்லைங்க, நோன்பு வச்சுட்டு போயிடுறேன். இவர் அல்லாஹ் கொண்டு நோன்பு வைக்கல, பழக்கம், எனக்கு பசிக்கிறதே இல்லை, நோன்பு வச்சா அப்படி பசிட்டா என்ன? இது வார்த்தைக்கு கூட வரக்கூடாது உங்கள்கிட்ட இருந்து. அதான் நபி ஸல்லல்லாஹு தெளிவாக சொல்லிட்டாங்க, ஈமானன், நான் muslim என்பதற்காக நோன்பு வைக்கிறேன், எனக்கு பசிக்கவில்லை என்பதற்காக அல்ல, எனக்கு தாகம் இல்லை என்பதற்காக அல்ல. மன் காம ரமதான ஈமானன், நான் muslim, வஹ்திசாபன், என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மை உண்டுன்னு சொன்னாங்க. நோம்பாளிக்கு ரையான்கிற சொர்க்கம் உண்டுன்னு சொன்னாங்க. நோன்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க. நோன்பு திறக்கிற நேரத்தில் ஒரு சந்தோஷம், நோன்பின் காரணமாக அல்லாஹ்வை சந்திக்கிற போது கிடைக்கிற சந்தோஷம். நான் அதுக்காண்டி நோன்பு வைக்கிறேன். அப்ப நாம நாளைக்கு நியத்து செய்யும் போதே எதுக்குங்க நான் நோன்பு வைக்கிறேன்? எதற்காக? எனக்கு ரையான்கிற சொர்க்கத்திற்காக நான் நோன்பு வைக்கிறேன், என்னுடைய ரப்ப சந்திக்கும் போது கிடைக்கிற ஆனந்தத்திற்காக. அந்த எண்ணத்துல நோன்பு வைங்க. உடல் குறையும், கொழுப்பு குறையும், அது குறையும். இதெல்லாம் நிறைய கட்டுரைகள்லாம் இப்ப இந்த நேரத்தில் சுத்தி சுத்தி வரும், வாட்ஸ்அப்ல எல்லாம் வரலாம். அது உண்மையோ பொய்யோ அதெல்லாம் அப்புறம் உள்ள விஷயம். ஆனா அதை பார்த்து நோன்பு வச்சீங்க, உங்க நோன்புக்கு நன்மை இல்லை. அதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்றது. இப்படியெல்லாம் பின்னால நாலு பேர் பேசுவான்னு சொல்லி தான் மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இந்த எண்ணத்துல நோன்பு வைங்க, உங்களுடைய எல்லா வியாதிகளும் சரியா, எல்லாமே குணமாயிடும். அதனால தயவு செய்து காரணம் இல்லாதவங்க சின்ன சின்ன சாக்கு போக்குகளை சொல்லி தயவு செய்து நோன்பு விட்டுறாதீங்க. இந்த காலத்துல சின்ன குழந்தைகள் நோன்பு வைக்கிறாங்க, கடமையே இல்லை அவங்களுக்கு. கடமை இல்லாத அந்த சின்னஞ்சிறார்கள் நோன்பு வைக்கிறாங்க. அவங்கள பார்த்து நாம வெக்கப்பட வேண்டாம். இந்த குழந்தைகள் நோன்பு வைக்கிறப்ப நாம இப்படி சாப்பிட்றோமேன்னு சொல்லி இல்லையா? எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறாங்க, கடமை இல்லை. ஆனாலும் எத்தனையோ வயோதிகர்கள் நோன்பு வைக்கிறாங்க. நோன்பு வச்சே தீருவேன். சில மார்க்கத்தில் சில சலுகைகளை பயன்படுத்தலாம், அவங்க கடமையின்படியும் செயல்படலாம். யாருக்கு நோன்பை விட அனுமதி இருக்குதோ சலுகை எடுத்துக்கொள்ளலாம், கடமையை நான் கண்டிப்பாக செய்யறேன்னு செய்யலாம். அப்படி எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்க நல்ல ஆரோக்கியமானவர்கள் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைக்காம இருந்தால் எவ்வளோ பெரிய கை சேதம்.